ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா bakyalakshmi சீரியலில் என்ன போட போகிறாங்க பார்க்க போகிறோம். இப்போ ராதிகா வந்து பார்த்தீங்கன்னா டைவர்ஸ் நோட் அனுப்பிட்டாங்க. அனுப்பிட்டு எங்கே போனாங்கன்னே எனக்கு தெரியல. கோபி வந்து சோகமாக இருக்கார். அப்போ வந்து தான் வந்து ஈஸ்வரி வந்து சொல்கிறாங்க, இந்த பாருடா நீ தான் வந்து சரி, நம்ம நான் நீ கென்யா இவங்க தான் வந்து ஆதரவாக இருக்கணும் என்ன கோபிக்கு அப்படின்னு சொல்கிறாரு. சரி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிச்சனில் இனியா செல்வி அவங்களாம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஜெனி அவங்கெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்புறம் கோபி வந்து கிளம்புற, எங்கடா போகிற? இல்லை நான் வந்துடுறேம்மா, இங்கே பக்கத்தில் தான் போகிறேன். அதுதான் ராதிகா உன்னை விட்டு போயிட்டால, என் வீட்டுக்காரர் வந்து என்னை விட்டுட்டு போயிட்டாரு, நான் வந்து இல்லையா, அதே மாதிரி உன்னை விட்டு போயிட்டேன், நமக்கு பிடிச்சவங்க தான் இப்படிலாம் வந்து பண்ணுறாங்க, என்ன பண்ணுறது, மனசை தேத்திக்கூடா, எங்கே போகிற அப்படின்னு. இல்லை சும்மா தான் அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறம் பழைய வீடு இருந்த ராதிகாவோட பழைய வீட்டில் போய் கேட்குறாரு. அவங்க யாரும் இங்கே வரல, அதெல்லாம் காலி பண்ணிட்டு எப்போவோ போயிட்டாங்களே அப்படின்னு சொல்கிறாங்க. காலி பண்ணி போயிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து பார்த்திங்கன்னா அந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பாக்கியாவும் அங்கே வந்துடுறாங்க. கோபியை வந்து பார்த்துடுறாங்க. உடனே வந்து பார்த்திங்கன்னா பார்த்துட்டு, பார்த்தீங்களா இப்போ வந்து இப்படி ராதிகா அப்படி பண்ணுவாங்க நான் எதிர்பார்க்கவே இல்லை, இப்படி சொல்லாமல் கொள்ளாமல் போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் அந்த இடத்த விட்டு வந்து போயிடுறாங்க. உடனே கோபியை பார்த்துட்டு வந்து சொல்கிறாங்க, சரி விடுங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்புறம் நேராக வீட்டுக்கு வந்து ராதிகாவுக்கு ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி பார்க்குறாங்க, சுவிட்ச் ஆஃப் பண்ணியிருக்காங்க. ஃபோனையும் அவங்க சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு போயிட்டாங்களே அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ராதிகா போனதுலேருந்து பாக்கியா வந்து கோபி கூட பேச ஆரம்பித்தாங்க. அப்புறம் வீட்டுக்கு வந்து வந்துடுறாங்க. வீட்டில் வந்த உடனே ராதிகா வந்து பார்த்திங்கன்னா ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ண கரெக்டாக ராதிகா வந்து கால் பண்ணிடுறாங்க. உடனே ராதிகா எப்படி இருக்கீங்க, ஏன் இப்படி பண்ணுறீங்க, எங்கே போனீங்க, நீங்கள் பேசுகிற எதையுமே நான் கேட்க தயாராகல, நான் இப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், நான் வந்து நான் எனக்கு பிடிச்ச முடிவு தான் எடுத்திருக்கேன், புதுசாக எந்த முடிவும் நான் எடுக்க தயாராக இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. நான் சொல்கிறத அந்த சமயம் கோபி ஓடி வர என்ன ராதிகாவை அதை கொடு பாக்கியா, நான் பேசணும், ராதிகாட்ட பேசணும் அப்படின்னு சொல்கிறா. சரி இந்தாங்க பேசுங்கன்னு ஃபோனை கொடுக்குறாங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா இந்தாங்க பேசுங்க, ஹலோ ராதிகா அப்படிங்க ஃபோனை கட் பண்ணிட்டாங்க. உடனே கோபி வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணும்போது டக்குன்னு வந்து அவள் என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு கேட்குறாங்க. உடனே அவள் வந்து ஃபோனை நான் பேசின உடனே கட் பண்ணிட்டா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இப்போ தான் எனக்கு தெரியுது, எல்லாரோட வலியும் வேதனையும் எனக்கு இப்போ தான் தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு சோகமாக வந்து அந்த இடத்த விட்டு போயிடுறாரு. ராதிகா வந்து இப்படி பண்ணுவாங்க நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறாங்க. உடனே பாக்கியா வந்து ஃபோனை வாங்கிட்டு நான் ஏதாவது ஸ்டெப் எடுக்க முடியுமா நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து உள்ளே போயிடுறாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா கோபிக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஆதரவாக செழியன் இருக்கார், இனியா இருக்கார், அம்மா இருக்கார். ஆனால் அவருடைய மனசு வந்து ராதிகாவை ரொம்ப காதலிச்சனால ராதிகா ராதிகா அவளே வந்து இருக்கா. ஆனால் ராதிகா வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க, கோபிக்கு வந்து தன்னை விரும்பினாலும் அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பம் இருக்குது, அவங்களுக்குன்னு அம்மா பையன் பொண்ணு இவங்களெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பாக்கியாவை பிடிக்காட்டாலும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பாக்கியாவை புகழ ஆரம்பிச்ச அவங்க பொண்ணு பையன் இவங்கெல்லாம் வந்து இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நம்ம வந்து அவர் கூட இருக்கிறது சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் டைவர்ஸ் வந்து பண்ணிட்டாங்க. இந்த முடிவு வந்து யோசித்து தான் வந்து பண்ணாங்க. ஏன்னா மயுக்கு அப்பா வேண்டாம். ஆனால் மயுவோட உண்மையான அப்பா வந்து அவரை விட்டு போயிட்டாங்க. கோபி வந்து சும்மா அப்பான்னு சொல்லினாலும் உண்மையிலே இனியாவுக்கு தான் அப்பா. அதனால நம்ம குடும்பம் வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய பையங்க இருக்காங்க, பேரம்பேத்தி இருக்காங்க. இந்த நேரத்தில் அவர் கூட வாழ்றது சரி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே நல்ல முடிவு எடுத்து தான் அவங்கள விட்டு நிரந்தரமாக வந்து பிரிஞ்சிருக்காங்க. நாளையோடு இந்த சீரியல் முடிய போகுது மாதிரி தகவல் எதுவும் வரல. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்னு தெரியலை. புதுசாக தனம் முடிங்க சீரியல் வருது அப்படின்னு போட போகிறாங்க. எந்த சீரியல் முடிய போகுது தெரியல. பாகமே பொன்னி சீரியலும் முடிய போகிற தருவாய் வந்துருச்சு. அடுத்த வாரத்தில் ஒரு வேளை பொன்னி, bakyalakshmi இதெல்லாம் வந்து முடிஞ்சு ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா வேற ஒரு சீரியல் வரப்போ தான் அந்த தகவல் வந்திருக்கு. 2 சீரியல் வந்து முத்தழகு நடித்த ஹீரோயின் வந்து நடிக்க போகிறாங்க. இப்போ வந்து இன்னும் 2 சீரியல் வந்து வரப்போகுது அடுத்த வாரமாக அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி.